முருகா உன் தேர் திருவிழாவுக்கு திரண்டு வந்திருந்த பக்தர்கள் கூட்டம் முகத்தை கண்டு கையெடுத்து கும்பிட்டு நான் மட்டும் நகை இருக்கு மற்றவங்க எல்லாம் கற்பூர தேர்த்தி காணிக்க செலுத்திட்டு இருந்த நேரத்தில் இந்த பாவி மட்டும் கடவாட கணக்கு போட்டேன் முருகா கோயில கொள்ளை அடிக்க வந்தவங்க எல்லாம் நீ கல்லாக்கி வச்சிருக்கிறது இந்த கண்ணால பார்த்தோம் அருமை பெருமை எல்லாம் இந்த காதால கேட்டோம் எல்லாம் நம்பாமே கதைய நினைச்சு இன்னைக்கு உன் கோயிலுக்குள்ள கொள்ளையடிக்க வந்தது வந்த புருகா எல்லாரும் பயபக்தியோட தொட்டு கும்பிடுற ஒரு கதவை என் காலால எட்டி முதற்க எடுக்க முடியாம ஓஹோ அப்படியா மருதமலை ஆண்டவங்க கிட்ட மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டதாலதான் அந்த விடிய கால நேரத்துல என்ன அனுப்பி ஒன்ன காப்பாத்திட்டான் பாத்தியா

கீழே வச்சு நட பாக்கலாம் சாமி காயா ஆரஞ்சுச்சு அது நடக்க முடியல சாமி கவலைப்படாதப்பா அந்த மருதமலையான வேண்டிக்க காலம் போக போக அவளுடைய கருணை உனக்கு நிச்சயமா கிடைக்கும் பாத்தியாப்பா நீ வந்ததுல நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன் என்ன சாமி கொஞ்சம் இது மருதமல ஆண்டவன் ஆலய திருப்பணிக்காக அன்பர்கள் கொடுத்த காணிக்க இது போல இன்னும் சில அன்பர்கள் நிதி தரோ கோயம்புத்தூருக்கு வாங்கன்னு என்ன கூப்பிட்டு இருக்காங்க நான் போய் வாங்கிக்கிட்டு வந்துடுறேன் அது வரையில இத பத்திரமா பாத்துக்கப்பாச்சல மூர்த்தி உன் சொ கலவாட் தப்பா இன்னைக்கு அதை பாதுகாக்கிறா என் கையிலயே ஒப்படைச்சிட்டியே படைச்சுட்டியே உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியலப்பா முருகா முருகா கண்டா நீங்க நீ கால் உடிஞ்சு இந்த குகை இருக்கிறதா கேள்விப்பட்டு உன்னை வந்தேன் சாமியார் பணம் கொடுத்ததையும் பார்த்தேன் அப்படியே பதுங்கி நின்றுட்டேன் போறா என்னப்பா சொல்ற கையில் இருக்கிற பணத்தை வெளிய கொண்டு போய் ஆளுக்கு பாதியா பங்கு போட்டுக்கிறாங்க புரியுதியா நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டப்பா நான் பழைய கந்தன்ல அந்த மருதமரியாருடைய அடிமை முருகா நெத்தி நிறைய வீபூதிய பூசிக்கிட்டு முருகா முருகான்னு சொன்னா நேத்தி நிலம மாறிடுமா இங்க இருக்கிற சாமியாரும் மத்தவங்களை பண்ணுமா உன பக்தான ஏத்துக்கலாம் ஆனா நான் பூர்வீகம் திருக்க வேண்டாம் நீ என்ன போல ஒரு திருடம் வேண்டாம் ஆமாப்பா ஆமா

இதெல்லாம் கந்தப்பா இந்த மருதமலை ஆண்டவன் கோயில் திருப்பணியை உன்கிட்ட ஒப்படைக்கணும்னு முடிவு செஞ்சே ஆனா நீயோ பெரிய மொறடே திருட சாமி நான் திருஞ்சிட்டே நீ தடவ சொன்னே அது உண்மையான பரிசோதிச்சு பார்க்க நினைச்ச நேரத்துல தான் ஒரு என்ன சந்திச்சான் கந்தப்பா நீ யாருங்கிறத இப்ப நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்பா புரிஞ்சுக்கிட்டேன் இதுமே எங்க எனக்கு என்ன வேலை சபை ஆமாப்பா இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ முருகன் கோயில்கள்ல திருப்பணி செய்ய வேண்டி இருக்கு அதனால எண்ணில இருந்து இந்த பொறுப்ப உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போற இனிமே நீ உண்டு அவன் உண்டு வாழ் வாழ் 卢哥。 இருக்கிறார் பாத்தீங்களா சிவம் பழம் மாதிரி சாமியாருக்கு மருதமலை முருகனுடைய அருள் நிறைய இருக்குங்க அன்னை ஜனங்க கூட்டம் கூட்டமா அவரை தேடிக்கிட்டு வராங்க அவர் இங்க வந்து சேர்ந்த இந்த அஞ்சு வருஷத்துல அவரால பல அடைஞ்ச பக்தர்களுக்கு கணக்கே கிடையாது நான் 그런데 என்ன நோயே தெரியல கோயா மழதிக்குங்க நீங்க தான் காப்பாத்த அம்மா நான் சாதாரண மனுஷம்மா என்னால எதுவுமே முடியாது உயிர்களை காப்பாத்துறதும் கண்ணீரை துடைக்கிறதும் அந்த மருந்து தான் குழந்தையை கொண்டு போய் அவன் சன்னிதானத்தில் போட்டு மனசார வேண்டிக்க உன் மனக்குறையாம தீர்த்து வைப்பான் கவரையும் இல்லாம நிம்மதியா அந்த ஆண்டவன் முருகன் அருளால ஆறு லட்சத்துக்கு அதிபதியா இருக்கிறேன் என்ன பிரயோஜனம் ஆண்டவன் உங்களுக்கு நல்லதால செஞ்சிருக்கா இல்லைங்க அப்பவெல்லாம் பொழுது சாஞ்சா கஞ்சியோ கூட குடிச்சிட்டு படுப்பேன் நிம்மதியா தூங்குவேன் இப்ப படுத்தா தூக்கமே மாட்டேங்குது பணத்தை கொடுத்துட்டு நிம்மதியா பறிச்சுட்டானே ஏன் சாமி அவன் பறிக்கல நீங்க தான் பறி கொடுத்துட்டீங்க சாமி ஆமா ஏழையா இருந்தப்போ எந்த காரியமா இருந்தாலும் அவன் பார்த்துக்குவான் தீர்த்துக்குவான்னு பொறுப்பெல்லாம் எல்லாம் கிட்ட ஒப்படைச்சிங்க ஆனா படம் வந்தப்புறம் எல்லா பொறுப்பையுமே நீங்களே எடுத்துக்கிட்டீங்க சாமி கூடவே இருந்து பார்த்த மாதிரி அப்படியே சொல்றீங்களே நீங்க சொன்னது அத்தனையும் உண்மை அப்பெல்லாம் பூஜையில உட்கார்ந்தா அஞ்சு மணி நேரம் ஆனாலும் என் நெஞ்சு அவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கும் இப்ப பூஜை செய்ய போனா அரை நிமிஷம் கூட அவனை நெஞ்சார நினைக்க முடியல அவ்வளவு பிரச்சனைகள் உங்க மனக்குழப்பத்துக்கு காரணம் இப்ப உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்

சாமி பலனடைஞ்ச பக்தர்கள் பலர் உண்டியில நிறைய காணிக்கை செலுத்திருக்காங்க நாளைக்கு தைய அம்மாவாசை நிறைஞ்ச நாள் உங்க முன்னாலேயே உண்டியில திறந்து அதுல இருக்கிற பொருளையும் பொன்னையும் உங்ககிட்ட ஒப்படைச்சு அதை வச்சுட்டு திருப்பணியை உடனே ஆரம்பிச்சிருங்க

வனத்தை எடுக்காம இங்க இருந்து போகவே மாட்டேன் வேண்டப்பா நான் சொல்றத கேளு வேண்டப்பா வேண்டப்பா நான் சொல்றத கேளு வேண்டப்பா நான் சொல்றது கேளுப்பாடப்பா தெய்வ போக நீ சத்தம் போட்டா யாருக்கும் கேட்காது அதை நான் தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன் மரியாதை

அநியாயத்து கேட்க யார் இல்லையா இந்த கேட்க இல்லையா எனக்கு புருகா எனக்கு தக்கிய கூட புருகா என்னால இதுவே பாதுகாக்க முடியாதோப்பா இது உன்னுடைய சொத்து உங்ககிட்டே ஒப்படைச்சிட்டேன் மருந்து மலையாளே உன் சன்னிதானத்தை திருட வந்து முடமான என்ன நடமாட வைக்கிறதுக்காகத்தான் அந்த திருடன் அனுப்புறியா அது யாருப்பா அது யாருப்பா